கபாலி, நான் வெறுக்கிற காரியங்களை இந்த திருட்டு ஒண்ணு.
சரி, உனக்கு தெரிஞ்ச அந்த வேலை நான் இனிமே செய்யல. குழந்தைக்கு பேர் வைக்கணும் நீ வச்சுட்டியா?
அதுக்காக தான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
ம், என்ன பேர் வைக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சா உன்னையும் கேட்கிறேன். இந்த குழந்தைய என் கண்ணுக்கு சமம், கண்ணை போல வளர்க்க போறேன். அதனால கண்ணான ஒரு பேர் வைக்க.
இருங்க இருங்க, கண்ணுக்கு சமம் கண்ணை போல கண்ணான பேரு. என்னங்க கண்ணன் வச்சுட்டா?
கண்ணா கண்ணா கண்ணா.
என்ன கண்ணா கண்ணா.
கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. கண்ணங்கருப்போ சுடும் கண்கள் நெருப்போ, என்ன நினைப்போ அது இன்ப தவிப்போ.